ஓம் சாந்தி. இன்று அறிவோமா ஆன்மீகம் பகுதியில் உங்களுடைய ஏற்றுக்கொள்ளும் அளவை சரிபார்க்க வேண்டும் என்கிற தலைப்பை பற்றி பார்க்கலாம். பழக்க வழக்கம், வாழ்க்கை முறை, வேலை, வீடு, நகரம், சமூக வட்டம் அல்லது உங்களுடைய சிந்தனைகள், மனோபாவம், உணர்வுகள் முதலியவற்றில் மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்கிற தேவை ஏற்படும் பொழுது அந்த மாற்றத்தை நீங்கள் எவ்வாறு ஏற்றுக்கொள்கிறீர்கள்? மனிதர்களிடமும் நிகழ்வுகளிலும் வேகமான மாற்றம் ஏற்பட்டு கொண்டிருக்கும் இந்த உலகத்தில் எல்லா நேரத்திலும் நம்மிடம் இருக்க வேண்டிய மிகவும் முக்கியமான குணம் ஏற்றுக்கொள்ளுதல் ஆகும். மீண்டும் மீண்டும் செய்கின்ற எந்த ஒரு விஷயமும் நமக்கு பழக்கமாக ஆகிவிடும். நீங்கள் யார்? நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? நீங்கள் எப்படி வேலை செய்கிறீர்கள்? நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள்? யாருடன் தொடர்பு வைக்க விரும்புகிறீர்கள் என்பதை ஒரு முறை நீங்கள் உருவாக்கிவிட்டால் ஒரு பாதுகாப்பான வட்டத்துக்குள் அமர்ந்து விடுவீர்கள். ஆனால் மேற்கண்ட மாற்றங்கள் ஏற்படும் நாளானது நீங்கள் புதிய யதார்த்தத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறது. அதை ஏற்றுக்கொள்வதற்கு நீங்கள் எவ்வளவு விருப்பமுடன் இருக்கிறீர்கள்? உங்களை சுற்றி மாற்றம் ஏற்படும் பொழுது உங்களுக்குள்ளும் மாற்றம் ஏற்பட வேண்டியது அவசியமாகும். மனதளவில் தயாராக இருக்க வேண்டும். உங்களுடைய மனம் நான் இந்த மாற்றத்தை விரும்பவில்லை என்று கூறலாம். நீ இந்த வாழ்க்கையில் பல மாற்றங்களை ஏற்படுத்தியுள்ளாய், அதுபோல இதுவும் இன்னொன்று என்று உங்களுடைய மனதிற்கு கற்றுக் கொடுங்கள். கடந்த கால அனுபவங்கள் அல்லது கடந்த கால நம்பிக்கைகளினால் ஏற்பட்டுள்ள பாதுகாப்பான வட்டத்துக்குள்ளேயே ஒட்டி கொண்டிருப்பதற்கு பதிலாக வளைந்து கொடுக்க வேண்டும். எந்த ஒரு மனிதர், இடம், வேலை, சுற்றுப்புறம் அல்லது சூழ்நிலை என்று எதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய சக்தி உங்களிடம் இருக்கிறது. சில நாட்களுக்குள்ளேயே இந்த மாற்றங்கள் உங்களுடைய பாதுகாப்பான வட்டமாக ஆகிவிடும். உங்களுடைய ஏற்றுக்கொள்ளும் சக்தியையும் பொறுமை சக்தியையும் அதிகரித்து கொள்வதற்காக தினமும் தியானம் செய்யுங்கள். ஏற்றுக்கொள்ளுதல் என்பது பழைய மற்றும் உறுதியான எண்ணத் தொகுப்பை உடைப்பது ஆகும். நீங்கள் எப்பொழுதும் ஏற்றுக்கொள்வது, மேலும் வாழ்க்கையின் ஓட்டத்துடன் செல்வது என்கிற ஒரே ஒரு எண்ணம் மற்றும் ஒரே ஒரு முடிவு மட்டுமே இருக்க வேண்டும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஓம் சாந்தி.